ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்று. யா கஷ்சனேசோ பலினோ அந்த கோரா கோரகாத் பிரசண்டவேகாத் அபிதாவதோ பிருஷம் பீதம் பிரபன்னம் பரிபாதி யத் பயான் மிருத்யு பிரதாவதியரணம் தம் ஈமஹி. டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுள் நிச்சயமாக அறிந்து கொள்ளப்பட்டுள்ளவர் அல்ல, அனைவராலும் தெரிந்து கொள்ளப்படுபவரும் அல்ல. ஆனால் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர், செல்வாக்குடையவர். நித்திய காலம் எனும் நாகம் பயத்தை விளைவிக்கும் சக்தி கொண்டதும் முடிவின்றி அனைவரையும் துரத்தி கொண்டு வருவதும் அனைவரையும் விழுங்கிவிட தயாராக இருப்பதும் ஆகும். ஆகவே இந்த நாகத்தை கண்டு அஞ்சுபவன் பகவானிடம் புகலிடம் கொள்வானாயின் பகவான் அவனுக்கு அபயமளிக்கிறார். ஏனெனில் மரணம் கூட பகவானைக் கண்டு அஞ்சி ஓடுகிறது. ஆகவே மிகவும் சக்தி வாய்ந்த பரம அதிகாரியும் அனைவருக்கும் உண்மையான புகலிடம் அளிப்பவருமான பகவானிடம் நான் சரணடைகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதையில் மிருத்யுக சர்வஹரஸ்சாகம், எல்லாவற்றையுமே அழிக்கும் மரணம் நான் என்று பகவான் கிருஷ்ணர் தெளிவாக கூறுகிறார். இவ்வாறாக மிருத்யு அல்லது மரணமானது ஜட உடலை ஏற்றுள்ள ஜீவராசியிடமிருந்து அனைத்தையும் பறித்து கொள்ளும் பிரதிநிதியாக உள்ளது. அனைவரும் மரணத்தைக் கண்டு அஞ்சுகின்றனர். ஆனாலும் பகவான் கிருஷ்ணரிடம் புகலிடம் கொள்பவர்கள் மரணத்தின் பயத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். பக்தர்கள் ம மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். அப்போது பக்தர்கள் மரணம் அடைவதில்லையா என்று ஒருவர் வாதிடலாம். விடை என்னவென்றால் பக்தரும் கூட உடலை நிச்சயமாக கைவிட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இது பௌதீகமான உடல். ஆனால் பகவான் கிருஷ்ணரிடம் பூரணமாக சரணடைந்தவரும் கிருஷ்ணரால் பாதுகாக்கப்பட்டவருமான ஒருவருக்கு தற்போதுள்ள உடலே இறுதியானது ஆகும். மரணத்திற்கு உட்பட்டுள்ள ஒரு ஜட உடலை அவர் மீண்டும் பெறமாட்டார். இதுவே உண்மையாகும். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் ஒன்பதாவது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. தியக்த்வா தேகம் புனர்ஜென்ம மாம் ஏதி சோ அர்ஜுன. அதாவது பக்தனொருவன் தனது உடலை விட்ட பின் ஜட உடலை ஏற்பதில்லை. அவன் ஆன்மீக லோகத்திற்கு பகவானிடம் திரும்பிச் செல்கிறான். எந்த வினாடியிலும் மரணம் சம்பவிக்கக்கூடும் என்பதால் நாம் எப்போதும் ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். யானைகளின் அரசனான கஜேந்திரனை மட்டும்தான் மரண கஜே யானைகளின் அரசனான கஜேந்திரன் மட்டும்தான் மரணத்தைக் கண்டு பயப்பட்டது என்பதல்ல. எல்லோரும் மரணத்தைக் கண்டு பயப்பட வேண்டும். ஏனென்றால் நித்திய காலம் எனும் முதலையின் பிடியில் அனைவரும் சிக்குண்டு இருப்பதால் எந்த வினாடியிலும் மரணம் சம்பவிக்கலாம். எனவே பகவான் கிருஷ்ணரின் பாதுகாப்பை தேடுவதே மிகச்சிறந்த மார்க்கமாகும். இவ்விதமாக ஜட உலகில் தொடர்ந்து பிறவியேற்று மீண்டும் மரணம் அடைவது என்னும் வாழ்க்கை போராட்டத்திலிருந்து தன்னை ஒருவன் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இந்த புரிந்துணர்வை அடைவதே வாழ்வின் இறுதி நோக்கமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பை கொண்ட இரண்டாம் அத்தியாயத்தின் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.